வணக்கமில்லை. மதுரை மாவட்டத்தில் உள்ள சோழவந்தான் முள்ளிப்பள்ளம் கிராமத்தில் வசித்து வருபவர்தான் கணேசன், வயது 40. இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவர் கடந்த 12ஆம் தேதி அன்று வீட்டில் கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். இந்த விஷயம் தொடர்பாக சோழவந்தான் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். கணேசனை கொலை செய்தது யார், எதற்காக கொலை செய்தார்கள் என விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில்தான் கணேசனை கொலை செய்த விவகாரத்தில் அதே ஊரில் வசித்து வந்த மாரிமுத்து என்ற நபரின் மனைவியான பாண்டியம்மாளை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் நடத்தின விசாரணையில் கள்ளக்காதல் விவகாரத்தில் இந்த கொலை நடந்தது தெரியவந்தது. அதாவது கணேசன் பாண்டியம்மாள் இடையே ஏற்பட்ட பழக்கம் கள்ளக்காதல் உறவாக மாறியுள்ளது. இதனால் இருவரும் தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இந்த விஷயம் இருதரப்பு உறவினர்களுக்கும் தெரிய வந்த நிலையில் அவர்கள் கண்டித்தும் உள்ளனர். இதனை கண்டுகொள்ளாத கள்ளக்காதல் ஜோடி தங்களுடைய உறவை தொடர்ந்து வந்துள்ளனர். இதனிடையே கடந்த 12ஆம் தேதி அன்று கணேசன் வீட்டில் அவருடைய மனைவி இல்லாத போது அவருடைய கள்ளக்காதலியான பாண்டியம்மாள் வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது நாம் இருவரும் எங்காவது சென்று வாழலாம், என்னுடன் வாருங்கள் என கணேசனை பாண்டியம்மாள் அழைத்திருக்கிறார். ஆனால் அதற்கோ கணேசனோ செல்ல மறுத்துவிட்டார். இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த வாக்குவாதத்தில் ஆத்திரமடைந்த பாட்டியம்மாள் தன்னுடைய வீட்டிலிருந்து கத்தியை எடுத்து வந்து கணேசனின் கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். இது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து போலீசார் பாண்டியம்மாளை கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.